ஓம் நமோ குரு பரம்பராம். அனைவருக்கும் இறை வணக்கம். பணக்காரர் ஆவறத்துக்கும் செல்வந்தன் ஆவறத்துக்கும் சிறந்த குபேர வழிபாட்டு முறை ஒன்றை கூற இருக்கின்றேன். பணம் பணம் என்பது மனித வாழ்வில் அனைத்து விஷயங்களும் தீர்மானிக்கும் ஒரு காரணியாக மாறிவிட்டது. எனவே ஒவ்வொருவருக்கும் பணம் அவசியம் தேவைப்படுகிறது, அதுவும் அதிகமாகவும் தேவைப்படுகிறது. என்னதான் நாம் கடினமாக உழைப்பு உழைத்தாலும் சிறிது அதிர்ஷ்டமும் சில தாந்திரிக பரிகாரங்களையும் செய்வதன் காரணமாக அந்த அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி செல்வந்தனாக முடியும். அப்படி ஓர் அற்புதமான வழிமுறையை இன்று கூற இருக்கின்றேன். நான் சொல்லும் இந்த வழிபாட்டு முறையை ஆவணி மாதம் ஏதேனும் ஒரு ஞாயிற்றுக்கிழமை செய்தால் போதுமானது. ஆவணி மாதம் ஏதேனும் ஒரு ஞாயிற்றுக்கிழமையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்து இந்த பூஜையை செய்ய வேண்டும். பூஜைக்கு தேவையான பொருட்களை சொல்கின்றேன், குறித்துக் கொள்ளுங்கள். பச்சரிசி, கோதுமை, பாசி பயிறு, வெள்ளை கொண்டை கடலை, கருப்பு கொண்டை கடலை, கொள்ளு, மொச்சை, தட்டப்பயிறு, வெள்ளை உளுந்து, கருப்பு உளுந்து, கடலப்பருப்பு, துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு, நெல், கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு, சோளம், தினை. இந்த பதினெட்டு பொருளையும் சிறிது சிறிது ஒரு நூறு கிராம் தனித்தனியாக வாங்கிக்கோங்க. இந்த பொருளை இன்னொரு வாட்டி சொல்கிறேன், குறிச்சிக்கோங்க. பச்சரிசி, கோதுமை, பாசிப்பயிறு, வெள்ளை கொண்ட கடலை, கருப்பு கொண்ட கடலை, கொள்ளு, மொச்சை, தட்டைப்பயிறு, வெள்ளை உளுந்து, கருப்பு உளுந்து, கடலப்பருப்பு, துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு, நெல், கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு, சோளம், தெனை. இந்த பதினெட்டு பொருளையும் ஒரு நூறு கிராம் வாங்கி தனித்தனியே ஒரு பாக்கு மட்டை, சின்ன பாக்கு மட்டை தட்டில் வச்சு பூஜை ரூமில் வச்சிருங்க. ஒரு நெய் விளக்கு ஏற்றி அந்த நெய் விளக்கை சுற்றியும் இந்த பதினெட்டு பொருட்களையும் வைங்க. ஒரு நெய் விளக்கு பூஜை அறையில நெய் விளக்கு ஏற்றுங்க, அல்லது நல்லெண்ணெய் விளக்கு கூட ஏற்றுங்க, தப்பு இல்லை. நெய் விளக்கு ஏற்றினா ரொம்ப உத்தமம். நெய் விளக்கு ஏற்றி அதனை சுற்றி இந்த பதினெட்டு பொருட்களை வைக்கணும். இந்த பதினெட்டு பொருளுக்கும் விளக்குக்கும் நடுவுல கொஞ்சம் மலர்களை அப்படியே பரப்பி விடுங்க. மலர்களை பரப்பி இந்த பதினெட்டு பொருட்கள் முன்னாடியும் விளக்கு முன்னாடியும் உட்கார்ந்து மனமாற பிரார்த்தனை பண்ணுங்க. இதை வந்து ஆவணி மாதம் ஏதேனும் ஒரு ஞாயிற்றுக்கிழமை செஞ்சா போதும். பிரம்ம முகூர்த்த நேரத்துல உட்கார்ந்து இறைவனை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு, என்னுடைய பொருளாதார பிரச்சனை தீர வேண்டும், எனது குடும்பம் பொருளாதார முன்னேற்றம் அடைய வேண்டும், செல்வந்தனாக நான் வாழ வேண்டும், சுகபோக வாழ்வு வாழ வேண்டும். இதுதான் மந்திரமே. இப்ப நான் சொன்னதுதான் மந்திரம். உங்க வேண்டுதல் என்னவோ அதுதான் மந்திரம். அதை ஒரு பதினோரு முறை சொல்லிட்டு தூபதீபம் காட்டி வணங்கிட்டு அன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள இந்த பதினெட்டு பொருளையும் தானமா கொடுத்துடணும். அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த பதினெட்டு பொருட்களையும் அன்றைக்கு இரவுக்குள்ள யாருக்கு வேணால் நீங்கள் தானமாக தரலாம். தானமாக கொடுத்துட்டு நீங்கள் வீட்டுக்கு வந்துருங்க. இந்த வழிபாடை செஞ்சு பாருங்க. பணம் தங்கு தடையின்றி வந்து சேர்றத நீங்களே அனுபவிப்பீங்க. மேலும் இன்னொரு விஷயத்த நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இந்த வழிபாட்டு முறையை எல்லாருக்கும் சொல்லுங்க. இன்னைக்கு பொருளாதார சூழ்நிலையில எவ்வளவோ பேர் தடுமாறிட்டு இருக்காங்க. எவ்வளவோ உழைக்கிறோம், இவ்வளோ கஷ்டப்படுறோம், இருந்தாலும் பத்து பைசா பணம் மீதியாக மாட்டேங்குது அப்படின்னு ரொம்ப வேதனைப்பட்டுட்டு பல பேர் இருப்பாங்க. இந்த வழிபாட்டு முறையை சொல்லி அவங்க வாழ்க்கையில கொஞ்சம் முன்னேறிட்டாங்கன்னா நிச்சயமா அவங்க உங்களை மனதார பாராட்டுவாங்க. இந்த தகவல்களை, இந்த வழிபாட்டு முறையை எல்லாருக்கும் சொல்லுங்க. ஏதேனும் சந்தேகம் இருந்தால் என் ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணுங்க. நான் இன்னும் விளக்கமாக கூட சொல்றேன். இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, இறைவணக்கம்.